இப்படி
அது இல்லை,
ம்
தொட்டாலே அது இருக்குல்ல.
ம்
டக்குன்னு அது அந்த கோவிலம் கட்டுறதுனால தஞ்சாவூர் கோவிலம் அது நிலநடுக்கம் வந்தாலும் அப்படியே ஆடுமா, அப்படியே திரும்பி நேரா நின்றுமா.
ம் ம் அது என்னன்னா மணல் அந்த அளவுக்கு நிறைய போட்டு எப்படி மிதக்க விழுந்தா கூட அது போய் நிறைய
யார் இதை கட் பண்ணி மெயின்டைன் பண்ணது?
ஆஹா,
எந்த பக்கம் மிதக்க விழுந்தாலும் நிறைய
கட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க.
கோபுரம் இப்போ தலையாட்டி பொம்மை ஆட்டி விட்றாங்கல்ல, இப்போ இப்போ ஆட்டி விட்டா வச்சுக்க ஆடி ஆடி நிற்குது இல்லை, அதே மாதிரி
லோக்கல் ஃபிஷர்மேன் நிறைய இதில் ப்ரான், கிராப் இதெல்லாம் கேட்ச் பண்ணுவாங்க.
ம்.
நிலநடுக்கம் வந்தாலும் அந்த கோபுரம் இப்படி ஆடி
அப்போ அவங்க இதை வளர விடாமல் பார்த்துக்குவாங்க.
ஆட்டி நேரா வந்துடும்.
ம்.
நேராக வந்துடும்.
ஏன்னா அவங்க இது வளர விட்டாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கும்.
அதுக்காக தான் அந்த கண்டுபிடிச்சது அந்த பொம்மை.
ம்.
அதனால் அப்படி போகும்போது வரும்போது சின்னத்துலேயே இல்லைன்னா
அப்படி ஆடி ஆடி விட்டாலும் இறங்கும்.
கட் பண்ணிட்டு போவாங்க.
மீன் மீன் இறங்கி பிடிச்சிங்க மீன் என்ன யார் யாருன்னா பிடிச்சிங்க, அஞ்சு நிமிஷம் டைம்
ம் இல்லைன்னா குறைஞ்சிரும் வழி. அப்போ அவங்களுக்கு மீன் பிடிக்க இதெல்லாம் போயிடும்,
ம்.
உங்களுக்கு.
அப்ப அப்ப இங்க நிறையா வந்து பிடிக்கிறாங்க இல்ல?
ரூட்டு க்ளோஸ் ஆயிரும். நண்டு, டைகர் ப்ரான் கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் கேஜி ஹாஃப் கேஜி அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் கேட்ச் பண்ணுவாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
இது April, no April no
இதெல்லாம் வராது, இனிமேல் நாளைக்கு
ஓகே.
November
வீட்டாலே
ஆ.
November டைமில் நிறையா கிடைக்கும் மீன்.
பார்த்துருக்காங்கல்ல, அவங்க தான் வரும். ரெண்டாயிரத்தி மூணு டக்குன்னு போட்டுட்டாங்க.
ஆஹா.
இனிமேல் யாரும் வரமாட்டாங்க வெளியிலேருந்து.
இறாவே நிறையா சைஸ் மாடலில் கிடைக்கும், சின்னது பெருசு.
ஆ.
அதோட பார்த்துட்டு எல்லாம் பக்கத்தில் டூ வீலர் தான் வச்சுருக்கோம்.
அதனால் அப்போது வந்து எல்லாருக்குமே மீன் கிடைக்கும்.
அதனால
ம்.
இப்போ அதிகபட்சமாக கடலுக்கு போயிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அதில் பத்து பேர் அப்படி போகிறாங்கன்னா அஞ்சு பேர் தான் நைட்டில் இப்படி வருவாங்க.
Okay, okay.
Hello சார், சயின்டிஸ்ட் அதெல்லாம் சொன்னாரா?
முதல்ல முட்டோடு பார்த்துருந்தீங்களா?
ஆ கேளுங்க. ஏன்னா
என்ன எல்லாரும் நம்மள சயின்டிஸ்ட் கேட்குறாங்க.
இந்த காடு வந்து பொட்டானிக்கல் நேம் ஃபுல்லாக அவருக்கு தான் தெரியும். ஏன்னா இவர் அதிகமாக அந்த கார்டனில் தான் ஒர்க் பண்ணார்.
M S Swaminathan. ஆ.
அவருடைய ப்ராஜெக்டில் நிறையா கனால் இங்கே டெவலப் பண்ணியிருக்காங்க நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்லலாம்.
அது நாரைக்கு சரியாக நாலாயிரம் வாய்க்கால் சின்ன சின்ன வாய்க்கால் இருக்குது உள்ள.
அப்போதைக்கு ஐடியா கொடுத்தவர் தான் இவர். பட் பணமெல்லாம் போட்டு செலவு பண்ணதெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
இந்த வாய்க்கால்
பசுமை புரட்சியின் தந்தை.
நாரைக்கிட்ட இருக்கு, முப்பது வாய்க்கால் உள்ள இருக்கு.
ம் இப்போ தான் சார் ஒரு எட்டு மா ஒரு மூணு மாதம் இருக்குங்களா அவர் இறந்து சென்னையில்.
ஆமா. ஆமாமா. கரெக்ட்.
யாரு
சரியான ஆள் அவர் எம் எஸ் சுவாமிநாதன்.
ஆமா.
ஆனால் இங்கே வந்து ரெண்டு முறை வந்திருக்காரு அவர்.
சாமிநாதன்
வந்தாரா?
விஞ்ஞானி,
ஆ, ஆ.
ம் வந்திருக்காரு சார். ஆனால் அவர் அதிகமாக வந்தது வந்து
விவசாய இது பத்தி நிறைய கண்டுபிடிச்சாங்க.
இல்லை, இந்த ஃபாரஸ்ட்ல இந்த வாய்க்கால் விட்டு தான் பண்ணுறோம்.
ஒரு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு இருக்கும் வருஷம்.
ஆ.
நிறைய வாய்க்கால் விட்டுருக்காங்க.
அந்த கால தொண்ணூற்றி ரெண்டு கூட இருக்கும்.
ஆ, ஆ.
அப்போது அவங்க ஒரு டீம், அது தமிழ் ஒளி, செல்வம்,
ஒரு ஃபோட்டோ எடுக்கும், இந்த கேவு ஃபோட்டோ ஒரு லாஸ்ட்டு, அதோட வண்டி ஃபாஸ்ட்டாக போயிடும்.
ஆ.
ஒரு ஃபோட்டோ இந்த சைடு
இன்னொரு நாலு பேர், நாலு பேரும் சரியான ஆள்.
ஆ. சயின்டிஸ்ட்டு. ம்.
ஆ நாலு பேருமே நல்ல சயின்டிஸ்ட்டு.
ஓகே.
அப்படி எது எதுக்கு எப்படி எப்படி பண்ணணும், இதெல்லாம் எப்படி பண்ணால் இந்த காடை வளர்க்கலாம்,
நல்லா இருக்கும் ஃபோட்டோ.
ம், ம்.
ஆனால் நிறைய ஐடியா கொடுத்தாங்க அப்போவே.
ஓகே, ஓகே. ஆ. ஸோ அவங்களும் இதுல வந்து ஒரு பங்கு அ ஆற்றியிருக்காங்க.
ம் ஆமாம் சார். அவருடைய கெனால் அங்கே ஒன்று இருக்குது அவங்களே ஆட்டி அது வந்து ஒரு ஊருக்காக கொடுக்குறது.
பேர் வச்சிருக்காங்களா? Okay okay.
இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஐடியா மட்டும்தான், இப்படி பண்ணால் அந்த காடு வளரும்னு.
ஆ. ஆ.
அதுக்கு முதலீடு பணமெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் கொடுப்பாங்க.
Okay okay.
அதுக்கு அந்த ஐடியாவை கொடுத்து இது நீங்களா எடுத்து பண்ணால் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு வந்து அலட்சியமாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
அவங்க கையிலேயே ஒப்படைங்க, அதுக்கு உண்டான பண்டு ஒப்படைச்சு அவங்களே க்ளீன் பண்ண சொல்லுங்க, வாய்க்கால அவங்களே விதை நட சொல்லுங்க.
ஓகே. ஓகே.
அவங்களே வளர்த்தாங்கன்னா அவங்க வளர்க்குற ஆடு மாடு அந்த பக்கம் வராத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆ.
அந்த ஒரு ஐடியா கொடுத்து அவங்ககிட்டயே அந்த பணத்தை கொடுத்து அவங்களே வாய்க்கால் வெட்ட வச்சு அவங்களே பாதுகாத்து இப்போ சூப்பராக வளர்ந்துருக்கு இந்த பக்கம்.
ஓகே. ம்.
ம்.
Okay okay.
இது வந்து அவருடைய ஐடியா.
ம்.
Okay okay.
இது நம்மளே உள்ளே இறங்கி நம்மளே செஞ்சு நம்மளே செஞ்சு போட்டு போயிட்டோம்னா அவங்க மானாவாரியாக விட்டுருவாங்க மாடு ஆடெல்லாம். அதுக்கு அவங்க கையிலேயே ஒப்படைச்சு அவங்களே பண்ணுவாங்கன்னு ஐடியா கொடுத்து அப்படி பண்ணி இப்போ நிறையா வளர்ந்து
ம்.
ம்.
அவருடைய இதில் பண்ணுது சார். மீன் முள்ளு மாடலில் இருக்கும் கெனால்
ம்.
ம்.
அவர் போட்டது.
ம். ம்.
இப்போ அது உருவாக்கிட்டாங்களே, அது வாய்க்கால் வெட்டி விதை போட்டு அது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
ம். ம். ஆ.
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அது எப்படி இருக்குன்னு அந்த ஃபோட்டோவையும் இருக்கிற மறுபடியும் அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு பார்த்தா எந்த அளவுக்கு அது டெவலப் ஆகிருக்கு.
கம்பேர் பண்ண.
ஒரு இது வெட்டி விட்டால் மூணு வருஷத்துக்குள்ளே அது காடு ஆகணும், ஓரளவுக்கு வந்துடணும்.
ம்.
அப்படி மறுபடியும் அது வரலைன்னா சைடில் தூர் எடுக்கணும். தூர் எடுக்கும்போது ஒன்று ரெண்டு சீடு அதில் நடக்கும். ஆக மொத்தத்தில் அதுக்கு அஞ்சு வருஷம் கேரண்டி. அந்த அஞ்சு வருஷத்தில் அங்கே காடு ஆகிடணும். அப்படி ஆகலைன்னாக்கா அந்த இதில் ஏதோ ப்ராப்ளம்.
ம்.
ஆனால் அவங்க போட்டது எல்லாமே சக்ஸஸாக தான் இருக்குது அந்த ஐடியாவில்.
ஆஹா. ஆ.
இப்போ இது கெனால்னு வச்சுக்கோங்க, இதில் இந்த மாதிரி போடுறாங்க, இப்படி இப்படி இந்த மாதிரி போடுவாங்க
ம். ம்.
ஓகே ஓகே.
ஒரு மீன் முள்ளு மாடலில். இதுதான் உங்களுக்கு பெரிய கெனால்.
ம்.
ம்.
இதுலேருந்து தண்ணி இந்த பெரிய கெனாலில் சப்ளைக்கு ஆகும்.
ஓகே.
அதுலேருந்து சின்ன சின்ன கெனாலில் சப்ளை ஆகும்.
ஆ.
ம்.
அப்போ ஒரு மீட்டருக்கு ஒரு சீடு நடுறாங்க. அதை ஒரு மீட்டருக்கு ஒரு சீடு நடுறாங்க.
ஆ ஆ. ஓ! அப்படி.
ம்.
அந்த மாதிரி நட்டுட்டா அது நாளடைவில் ஆட்டோமேட்டிக் இங்கே தான் ஆறு மணி நேரம் தண்ணி ஏறு, திருப்பி ஆறு மணி நேரம் குறையுங்களா.
அதுவே ஆமா.
ம்.
அந்த தண்ணி ஹைட் டைமில் அந்த தண்ணி இழுத்துக்கும் அது மரம்,
ம்.
ஆ.
திருப்பி அது குறைஞ்சிரும். அப்புறம் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தண்ணி வரும், திருப்பி திருப்பி இழுத்துக்கும்.
ஓகே. Okay okay.
ஆக மொத்தத்தில் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணியிலே இருந்தால் தான் இது வளரும்.
ஆ. ஆ. எஸ்.
தண்ணி இல்லைன்னா காஞ்சிரும்.
எஸ்.
ம்.
தண்ணி ஊற்றி இது வளர்க்க முடியாது.
முடியாது. ஆமா.
ம்.
அதே அந்த இருக்கு பாருங்க உள்ள பக்கம் ஒரு மரம்,
ம்.
ஆ.
அது கூட வெறும் லேண்டில் கூட வச்சு வளர்த்துடலாம் தண்ணி ஊற்றி ஊற்றி.
ஆஹா.
ஆனால் இதை வந்து இது கடல் தண்ணி.
இது என்ன தண்ணி இது?
உப்பு தண்ணி இல்ல?
ம் இது நல்ல தண்ணிலையும் வளரும்.
ம்.
ஆனால் பட் நல்ல தண்ணி இதுக்கு எல்லா நாளும் தண்ணி கொடுக்காது.
ம். ம்.
கடல்ன்றதுனால இது தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
கடல் தண்ணி. ம்.
சப்போஸ் அந்த ஏரி குளம் ஏதாவது காஞ்சிட்டா அதோடு சேர்ந்து இதையும் காஞ்சிடும்.
ம். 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 உப்பு தண்ணில வளரக்கூடியது இது.
ம் நல்ல தண்ணிலையும் வளரும்.
ம். நல்ல ம்.
ஆனா மொ மொத்தத்துல ஒரு தண்ணி வேணும்.
அவர் அப்பவே சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
ஆ இதை கொண்டு போயிட்டு தப்பி தவறி நல்ல தண்ணி ஏரி ஓரமாக நீட்டுக்கும் அணை கரையாத அளவுக்கு நட்டுறாதீங்க. ஆறு மாதத்துக்கு வர வேண்டிய நல்ல தண்ணியை மூணே மாதத்துல காலி பண்ணும்.
ம், ம். ஆ.
ம்.
அந்த அளவுக்கு தண்ணி வந்து இழுக்குமா அந்த மரம்.
Okay, okay.
ம்.
அப்போவே சொல்லியிருக்காரு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில்
ஆ.
ம்.
இங்கே ஒரு மீட்டிங் போட்டு சொல்லியிருக்காரு.
ஆ.
அப்போது சொல்லியிருக்காரு இது சுனாமி அப்படின்னு சொல்ல அவரு ஏதாவது ஒரு இயற்கையான ஒரு விபரீதம் வந்தால் இது வந்து தடுக்கும், இதை கண்டிப்பாக கடற்கரை ஓரமாக நடுங்க.
ம். கரெக்ட். கரெக்ட்.
அவர் சொல்லிட்டு போட்டு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்து போச்சு.
ஆமா, கரெக்ட்.
இந்த தாவரம் நிறைய தண்ணி இழுக்குமா?
இதுதான் சார் அவருடைய ப்ராஜெக்டில் பண்ணது.
ம்.
ஆ இந்த இந்த சந்து.
ம்
ஆ.
ம்.
இதுக்கு நேரே அந்தாண்ட ஒரு ஊர் இருக்குது.
எம் எஸ் சுவாமிநாதன்.
ம்
ஆஹா.
ம்.
இந்த ஊர் இந்த இதுக்கு நேராக அந்தாண்ட ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கிறவங்க தான் அந்த பணத்தை கொடுத்து இது வாய்க்காலே க்ளீன் பண்ணுவாங்க.
ஆ, ஓகே.
ம்.
அப்போதைக்கு இந்த பக்கமெல்லாம் மரமே இருக்காது.
Okay, okay.
ம்.
ஃபுல்லாக அந்த வயல்வெளி லேண்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
இந்த ஓரமாக தான் இருக்கும் மரம், இந்த ஓரமாக தான் இருக்கும்.
ஓகே.
அங்கெல்லாம் ஃபுல்லாக லேண்டாக இருக்கும்.
ம்.
இப்ப அந்த தண்ணி விட்டு அதையும் அந்த காடுகள்.
அது எல்லாமே இது இதோட இதோட சமநிலைக்கு அது கொண்டு வந்துடும்.
ஆ. Super, super. இப்ப இந்த கடலூர் மாவட்டத்துல இது வந்து ஒரு பெரிய இதுவா செய்றாங்க போல இல்ல? அ அலையாத்தி காடுகள்.
நிறைய இதுக்கு சீடு கொண்டு போயிட்டு வேறு ஊரில் டெவலப் பண்ணுறாங்க.
அதான், அதான்.
இவங்களே நர்சரி மாதிரி பண்ணுறாங்க.
அதான், அதான்.
இதுக்கு சீடு எங்க இருக்கு?
இதுக்கு ஒரு சீசன் டைம் இருக்குமா?
ம்.
சீசன் டைம் வந்தீங்களா நவம்பர் டைம்.
அது புரொடியூஸ் பண்ணுதா சீடு?
ஆமாம் சார், இது அப்படியே முருங்கா மாதிரியே தொங்க ஆரம்பிச்சிடும்.
உண்மையாவா?
ம்
ஆ.
ம்.
இதை கொண்டு போயிட்டு வேறு இடத்துலையும் நர்சரி மாதிரி பண்ணி ஒன்று மரம் வராத இடத்துல அது நடுறாங்க.
ஆ.
அது ஒரு ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆ, ஆ. முருங்கக்கா மாரி வரும்.
முருங்கா மாதிரி இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும்.
Okay, okay.
ஏற்காடுல குத்திங்க பேர் தானே கம்முனு அந்த போட்டோ ரெடி பாருங்க, ஓரம் கட்டுங்க உங்க போட்டோ.
அவரோட ப்ராஜெக்டில் நிறைய ஃபிஷர்மேனுக்கு நெட்டு போட்டு இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த இந்த பக்கமே
Okay, okay.
ம்.
Okay.
ம். ம்.
இந்த காடும் பார்த்துக்குங்க, உங்கள் வாழ்வாதாரத்தையும் நாங்கள் மேம்படுத்துகிறோம்.
ஓகே.
ம்.
அந்த காட்டில் எறா நண்டு மீன் நிறைய உள்ளே பூந்து நல்லா வசிக்கும்,
யா.
ம்.
நல்லா சீடு டெவலப் பண்ணும்.
ம்.
அவங்களையும் நம்ம இன்வால்வ் பண்ணா தான் அவங்க பாதுகாப்பா பார்ப்பாங்க. அதனால.
ம்.
ம்.
நல்லா யோசிச்சிருக்காங்க.
ஆமா.
அப்போவே அவங்க வந்து இதுலெல்லாம் நிறைய அந்த அண்டி வாழும்.
ம்.
ஆமா.
ம்.
அந்த நவம்பர் நவம்பர் டைமில் ரெண்டு மாதத்துக்கு கடல்லேருந்து நிறையா சீடு உள்ளே வரும்.
ஆ. ஆ. ஆ.
தண்ணி ஹைட்டட் டைம் அந்த நவம்பரில் ஒன்று, மே மாதத்துல இது ரெண்டுத்தையுமே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க.
ஆஹா. ஆ. ஆ.
சீடு வந்து டெவலப் ஆகிற டைம் இது.
ஓகே.
அதிகமாக நவம்பரில் வந்து ப்ரான் தான் சீடு டெவலப் பண்ணும்.
ஆ, ஆ.
ம்.
பிரானு.
ப்ரான் அந்த நவம்பரில் அதிகமாக இன விருத்தி அடையும்.
Okay, okay.
அது மழை எந்த அளவுக்கு பெய்யுதோ அந்த அளவுக்கு அது உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்.
Okay, okay.
அந்த டைம் இந்த மழை தண்ணி வந்து இப்படியே போயிட்டு கடல்ல கலந்தா அது எல்லாமே இங்கே ஒட்டிடும்.
ம். ஆ, ஆ.
அதோட சீடை வந்து விட்டுட்டு போகிறதுக்காக அதில் பாதி இங்கே பிடிபட்டுரும், பாதி முட்டையை போட்டு பாதி போயிடும், பாதி இப்படி.
ஓகே, ஓகே. ஓகே. ஆஹா.
நீங்கள் என்ன ஊர் சார்?
ஆ, இது சீர்காழி.
நான் வேலூர்.
கடல் எங்க இருக்கு?
இப்படியே கொஞ்சம் ஒரு ஆறு கிலோமீட்டர் போனோம்னா கடலும் அதுவும் ஒன்றா சேர்ற இடம் வரும்.
ம். ம். எந்த ஆறு? கொள்ளிடமா?
நம்ம இருக்கிறது வந்து அந்த பக்கம் கொள்ளிடம் ஆறு வருது பாருங்க, அந்த சீர்காழிக்கு இந்தாண்ட அதோட ஜாயிண்டும் இதில் இருக்கும்.
ஆ. சரி. ஆ. ஓ.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டை, பரங்கிப்பேட்டை வெள்ளாறு, அதோட ஜாயிண்டும் இதில் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு பெரிய ஆறுக்கு சென்டரில் தான் அந்த காடு இருக்கும்.
ம், ம்.
ஒரு ஆற்றுல தண்ணி வராட்டி கூட இன்னொரு ஆற்றுலையும் சப்ளை ஆகிட்டே இருக்கும்.
ஆமா.
ம், ம்.
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா இப்படி நான் இருக்கிறதுலேருந்து லெஃப்ட் எடுத்துக்கிட்டா இது வெள்ளாறு, ரைட் எடுத்துக்கிட்டா திருச்சி காவேரி ஆறு, கொள்ளிடம்.
ம். ம், ம். ம், ம். இந்த சினிமாவும் கூட ஏதோ எடுத்தாங்க போலங்க. இந்த
நிறைய எடுத்துருக்காங்க சார்.
அதான், அதான்.
அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போனால் அந்த காவேரி பூம்பட்டினம், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் பிரிட்டிஷ் அந்த தரங்கம்பாடி.
ஆமா.
நாங்கள் இப்படி போய் பார்க்கறதில்ல, கடல் வழியாக போய் பார்த்துட்டு
ஆ, ஆ.
ம்.
மீன் பிடிக்க போவோம். சரி காற்று ஓட்டமாக இருக்கே, ஓரமாக கொஞ்சம் நங்கூரத்தை போட்டுட்டு சின்னதாக ஒரு போட்டு வச்சுருக்கோம் கீழே, அதை
ம், ம்.
ம்.
எடுத்துகிட்டு போயிட்டு
ஓகே.
ரொம்ப அழகா இருக்குது இந்த இடம்.
பியூட்டிஃபுல். காலையில ரொம்ப நல்லா இருக்கும்ல காலையில?
நல்லா சில்லுன்னு இருக்கும் சார்.
அதான். ஒரு டைம் காலையில வரணுமாங்க.
அதாவது ரெயின்
ம்.
ம்.
சீசன் முடியுது பாருங்க,
ஆமா.
ம்.
அப்போல்லாம் வந்தால் நல்லா கூலிங்காக இருக்கும்.
ஆமா.
இதுக்கு மேலே உங்களுக்கெல்லாம் அடுத்த மாதம்லாம் ஃபுல்லாக சன்லைட் தானே ஜாஸ்தி.
அதான், அதான். இது காலை சன்லைட் அவ்வளோ அழகா இருக்கும். சூரிய உதயம்.
ஆமா, ஆமா. ம்.
அமேசிங்.
லைஃப் லைட்
ஆ, ஜாக்கெட்.
நான் நல்லா
சும்மா அங்க இறங்கும்போது.
இறங்குறது இறங்கும் போது போட்டுட்டு
ஆமா.
இது வரைக்கும் வந்து நம்ம கட்டிக்கிறோம்னா கொஞ்சம் வெயிலுக்கு இல்லை
சும்மா மாட்டிங்க. ஆ.
ம். ம்.
வெயிலாக இருக்குன்றதான் கட்டுறது.
ஆமா.
ஆனால் அவங்க போட்டு தராங்க, அதை போய்
ஆமா. நம்ம சேஃப்டிக்கு.
ஆமாம்.
உங்கள் பிள்ளைங்களை ஒரு டைம் கூட்டின்னு வாங்க சிஸ்டர் இங்கே.
ஆ சரிங்க தோழர். கூட்டிட்டு வந்து.
பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன பாடம் மாதிரி எடுத்து அவங்கள ஆச்சரியப்பட வைக்கணும்.
ம். ஆமா. ம்.
இதெல்லாம் எவ்வளோ பாதுகாப்பு இயற்கை நம்ம மேலே வச்சிருக்கு.
ம். ம்.
நம்ம அப்பா அம்மா மட்டும் தான் காப்பாற்றுறோம்.
ஆமா.
இதுதான் சார் கடலுக்கு போகிற வழி.
ஆ ஆ ஓகே
ம்.
நேரடியாக போனால் அந்த பக்கம் ஒரு பெண்டு, அப்படி பெண்டு திருப்பி அப்படி போனால் கடலும் ஆறும் சேர்ற இடம் வந்து அந்த
ஓகே. எஸ்துவரி. ஆமாம், அது ஒரு நல் ஆமாம், அது ஒரு நல்ல ஒரு ஈகோ சிஸ்டம்.
எங்கள் பக்கம் தான் போவாங்க.
இப்ப ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்குதாங்க?
அவங்கெல்லாம் மீன் பிடிக்க போகிறாங்க கடலுக்கு.
ஆ ஆ
இப்போ போவாங்க, நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் கரைக்கு வருவாங்க.
வந்துடுவாங்க, மீன் பிடிச்சின்னு வருவாங்க.
கிடைக்கிற வரைக்கும்
ஓகே.
இங்கேருந்து போகும்போது அவங்க கடலுக்குள்ள பகலில் போயிடுவாங்க.
ஆ.
ஆனால் திருப்பி வரும்போது கடலுக்குள்ள இருந்து கரைக்கு வரும்போது இருட்டில் தான் வருவாங்க.
ஆஹா
அதுல தான் வந்து அவங்க நிறையா விஷயமா இருக்கும்.
ஆஹா
பகல்ல எல்லாம் வந்தாங்கன்னா எட்டை போட்டை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எட்டை எகிரி குதிச்சுருவாங்க.
ஆ.
நைட்டில் வரதுனால தான் அவங்களுடைய இது மாதிரி
ஆஹா.
ஆ.
மொத்தம்
ம்.
கடலுக்குள்ள யார் விழுந்தாலுமே எப்படியும் ஒரு நாள் ஆறு நாள் நீந்துவாங்க.
ஆ.
அடிப்படாமல் இருந்தா போட்டில் விழுந்து அடிபட்டுட்டாதான் அவங்க சுயநலமாயிடும்.
ம். ம்.
ம்
அப்படி சாகிறவங்க தான் நிறைய பேர்.
ம்
ஆ. உயிர பணயம் வச்சு தான் போணும். என்ன மீன் பிடிக்கிறதுக்கு.
ம் இவங்கெல்லாம் சும்மா கரையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இவங்க மீன் பிடிக்கிறாங்க.
ம். ம்.
ஓகே.
ம்.
மாதம் கணக்கில் போவாங்க.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு லட்சத்து மூணு லட்சத்துக்கு எல்லாமே ஐஸ் பேக்கிங்கு, அது டீசலு.
ம்.
ஒரு வாட்டி அவங்க உள்ளே போனாங்கன்னாக்கா நாலு லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி தான் உள்ளே போவாங்க.
ம்.
ஒரு மாதம் ஆகும் கரைக்கு வர.
ம். ம்.
ம்
போனுங்கன்னா எதுவுமே யூஸ் ஆகாது.
ம்.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ரெண்டு நாளைக்காவது ஓடுவாங்க கடலுக்குள்ளேயே.
ம்.
ஆழ்கடல்.
கரையிலிருந்து ரெண்டு நாள் ஓடும் போட்டு.
ஆமாம்
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் கரை இருக்குன்னே தெரியாது.
ஆமாம்.
ம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா டீசல் can ஆறாயிரத்தி ஐநூறு டீ லிட்டர் டீசல் can இருக்கும் அந்த சைடு.
ம். ம்.
இந்த பக்கம் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு, இந்த பக்கம் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு.
ம்.
இந்த ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டரு பாதி வரைக்கும் ஓடிட்டு இருக்கும் போட்டு.
ம்.
அங்கே போயிட்டு அவங்க நெட்டு போட்டு இந்த மாதிரி இருக்கும், கிடி கிடிக்கியா உள்ள பிரிட்ஜ்.
ம். லாபம் இருக்குமா நல்லா?
அவங்க ஒரு வாட்டியெல்லாம் வெளியில்
லக்கு தான்.
ம்.
வந்தாக்கா ஒரு ஒரு கோடி ரூபா போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னாக்கா அவங்க எப்படி பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும்.
ம்.
ஆமாம்
ம்.
அதில் எப்படியும் ஒரு பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க.
ஆமாம்
ம்.
அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும்.
ஆமாம்.
ம்.
அப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான பொருள் அதை தான் கொண்டு போகிறாங்க.
ம்.
ம்.
அதெல்லாம் அவங்க மொத்தமாக ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் சம்பாரிச்சு வந்தால் தான் அவங்களுக்கு தலைக்கு ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம்.
ம்.
கரெக்ட்.
ம்.
சப்போஸ் புயல் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு அறிகுறி வந்துட்டா வருவாங்க.
ம். ம்.
கரைக்கு வர்றதுக்குள்ள புயல்ல மாட்டுவாங்க, மாட்டிடுவாங்க.
மாட்டிடுவாங்க.
ஆமாம், லாங்கிலேருந்து வர்றாங்களோ அவங்க.
அங்க அங்கேயே இருந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
அது எடுக்கிறதுக்கு நேரம் தான் கஷ்டமா இருக்கும்.
ம்.
இருக்கலாம், அதே சாமர்த்தியம் தான். டிரைவருடைய கண்டிஷன் பொறுத்து தான்.
ம்.
புயல் இப்படி தான் வருதுன்னா அதை நோக்கியே போயிட்டே இருக்கணும். நம்ம நேர் காட்டணும் போட்டு அந்த ஸ்டேரிங் ஓட்டுறோம் பாருங்க, அதுதான்.
ம். ம்.
அந்த டைம் எல்லாம் ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்சாலும் முடியாது, மூணு பேர் சேர்ந்து பார்த்து முடியாது.
சாட்டர்டே சண்டேனே எல்லாருமே போவோம். எல்லா போட்டும் வந்துரும் போல.
இதெல்லாம் ஓடாது.
ஓடாதா?
இதெல்லாம் ஃபிஷிங் போட்டு இதுதான் ஓடும்.
ம். ம்.
நீங்க இங்க வந்தது இல்லையே, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆ.
ஆமாம்.
இது எயிட்டி ஃபோர்ல தான் சார் இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆஹா.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது இந்த போட்டிங் ஓப்பன் ஆகி.
ஆ. Okay okay
MGR சிஎம்மா இருக்கும்போது ஓப்பன் பண்ணது.
okay okay. நிறைய பேர் வந்திருப்பாங்கங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம். ஆமாம். இந்த சுற்றுச்சூழல் ஆவலர்கள்.
ம். பிச்சாவரம். ஆமா. இது ரொம்ப ஃபேமஸான இடம் இல்ல பாத்து?
ஆமாம்.
அதிகமாக இங்கே யாரும் போடுறதில்ல சார். அது நீங்களே பார்த்துருப்பீங்க, அதிகமாக இருக்காது.
ஆ ஆ. Okay okay.
Suppose அப்படியே வந்தாலும் நவம்பர் மாதத்துல அந்த பக்கம் டேம் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த சிதம்பரத்துக்கு அந்தாண்ட அண்ணாமலை நகர் இருக்கும், இந்தாண்ட ஒரு டேம் இருக்கும்.
ஆஹா. ம்.
அப்போ ஓப்பன் பண்ணாதான் தண்ணி இதில் ஓடிடும்.
ஆஹா.
அப்போ அந்த வாய்க்கால் இருக்கிறது எல்லாமே இந்த வழியாக தான் வரும்.
ஆஹா.
பிளாஸ்டிக் குப்பை, இந்த தாமரை,
ஆ.
ம்.
ஆகாய தாமரை, வெங்காய தாமரை எல்லாம் அதில் தான் வந்து வரும் ஃப்ரெஷ்ஷாக.
ஆஹா. ம்
இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளே இறஞ்சி போடும்.
ம் ம்.
இது உப்பாயிடுது இல்லை தண்ணி.
கரெக்ட்.
அது அப்படியே மக்கி கீழே இறங்கிட்டோம்னா மன்று ஆள்னு ஒரு ஆள் சொல்லுவாங்க, இறால்.
ஆமாம். ஆ
அது நிறையா பூப்பாங்க.
ஆ.
அது அந்த குப்பையை நல்லா சாப்பிடும், அந்த ஆகாய தாமரை குப்பையை.
Okay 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 okay. School பிள்ளைங்கள்லாம் இறங்குது பாருங்க, உங்களை மாதிரி பிள்ளைங்க.
ம். ம்.
எல்லாம் லீவ் விட்டுருப்பாங்க.
ஆ. உங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களை ஒரு ட- ஒரு டூர் கூட்டின்னு வந்து ஒரு நல்ல ஸ்டடி அவங்களுக்கு கொடுங்க.
ஆமா. ம்.
கன்செஷன் தருவாங்கம்மா இங்கே.
ஆ.
பிள்ளைங்களுக்கா?
ம், ஆனால் ஸ்கூலோட லெட்டர் பாடுங்க
ம். ம்.
ம்.
அப்படி இருந்தால் கன்செஷன் போட்டு தருவாங்க.
ம்.
இவங்களும் அங்கே தான் சார் போகிறாங்க.
எங்க?
ம்.
எல்லாம் கடலுக்கு தான் போகிறாங்க.
ஆ.
நான் பிடிச்சிட்டு வராங்க.
ஆ. Very nice.